Kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோவின் முன்பக்க சக்கரம் திடீரென்று கழன்று ஓடியதால் எதிரே வந்த லாரி மீது மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள முளமூடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரின்ஸ். இவரது ஆட்டோவில் அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் மற்றும் ஆண்டனி மெக்கலன் ஆகிய இருவரும் வெள்ளிக்கிழமை அன்று நாகர்கோவில் பகுதியிலிருந்து முளமூடு நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளனர். ஆட்டோவை பிரின்ஸ் ஓட்டி வந்த நிலையில நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோ கொல்லன்விளை என்ற பகுதியில் வந்தபோது ஆட்டோவின் முன் சக்கரம் திடீரென கலந்து ஓடியது. இதனால் நிலை தடுமாறிய ஆட்டோ கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த லாரி மீது மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. ஆட்டோ லாரி மீது மோதிய வேகத்தில் ஆட்டோவில் இருந்து சாலையில் தூக்கி வீசப்பட்ட ஆண்டனி மிக்கலன் லேசான காயமடைந்த நிலையில ஆட்டோவில் சிக்கிக்கொண்டு படுகாயமடைந்த டிரைவர் பிரின்ஸ் மற்றும் சதீஷ்குமாரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.